அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் வேறு லெவல் சம்பவம். அங்கே அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அடிச்சுக்கிறத பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் புட்டினோட வருடமாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. ஏன் அமெரிக்காவுக்கு பொருளாதார தடை போடக்கூடாது அப்படின்னு ஒரு புகைச்சலை கிளப்பியிருக்கிறது. எலன் மஸ்கை முடிச்சிடுங்கன்ட்டாங்க ஐரோப்பாவுக்கு. இன்னும் ஏன் எலன் மஸ்கை விட்டு வச்சிருக்கீங்க, அவர் ஏன் முடிச்சிருங்கன்றாங்க. இப்போ அமெரிக்கா மீது ஐரோப்பா பொருளாதார தடை போட்டாங்கன்னா அது அதுக்கப்புறம் என்ன எது பேலன்ஸ் இருக்குது, எங்கே போக வேண்டிய காலம் எங்கே இருக்கிறது? ஸோ இது அனைத்தும் புடின் அவர்களுக்கு சாதகமாகிறது. ட்ரம்ப்போட இந்த ஆட்டம் மிகப்பெரிய இந்த ஜியோ பாலிடிக்ஸில் மாறுதல்களை கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த மிரட்டல்கள் என்ன, ஹமாஸுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, இஸ்ரேல் செய்த சம்பவம் என்ன, அந்த பக்கம் எமினியோதிகள் கிளைம் பண்ணது அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை பேச போகிறோம். இந்த ஜியோ பாலிடிக்ஸோட மாற்றத்தை நோக்கி போய் போயிட்டுருக்கோம் நம்மளுடைய பயணம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேராக நம்ம கிரீன்லாந்துக்குள்ளே இறங்க போகிறோம். கொஞ்சம் சொட்டரோடு இருங்க தயாராக, ஏன்னா ஏரியா அப்படி டெரராக இருக்காங்க கொஞ்சம். வாங்க போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று ட்ரம்ப்போட சன் ட்ரம்ப் ஜேஆர் அவர்கள் அங்கே போயிருந்தார் இல்லையா? போயிட்டதுக்கப்புறம் வழக்கமாக ட்வீட்டில் என்ன போட்டார் அப்படின்னா, கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ட்ரம்ப் ரொம்ப லவ் பண்ணுறாங்க, ரொம்ப விரும்புகிறாங்க. எப்போ நாங்கள் அமெரிக்காவுக்கு கீழே போவோம் அப்படின்னு கிரீன்லாந்து மக்கள் ஏங்குறாங்க. அதனால் அவரோட ஆசைகளை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறது அமெரிக்காவோட கடமை அப்படின்ற ஒரு குண்டை போட்டார். எங்க நேற்று போயிட்டு கிரீன்லாந்தில் இறங்கிட்டு கிரீன்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள்கிட்டையும் கேட்குறாங்க, இந்த மாதிரி கிரீன்லாந்தை திடீர்னு இணைப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், வேற தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, அது எங்கள் நாட்டோட நேஷ்னல் செக்யூரிட்டிக்காக தான். இப்போ டென்மார்க்கு கிட்ட முறைப்படி கேட்போம், இல்லை கிரீன்லாந்து ஒத்துக்கிட்டும் டென்மார்க்கு கொடுக்கல அப்படின்னா அந்த எப்படி இணைக்க முடியுமோ அதை எப்படி நாங்கள் இணைச்சிக்கிறோம். மொதப்படி பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார அழுத்தங்கள், பொருளாதார தடைகள், இதெல்லாம் போட ஆரம்பித்தாவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே கழண்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்கா ஐரோப்பா மீது பொருளாதார தடை போட்டால் என்ன ஆகும்? அமெரிக்கா ஏற்கனவே ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் இது வந்து நம்ம ஒரு கொஷின் மார்க்காக போட்டுக்கலாம். நிஜமாவே அங்கே செக்யூரிட்டி கன்சர்னுக்காக தான் கிரீன்லாந்து மீது கண் வைக்கிறாரா அப்படின்னா அதற்குமே விமர்சன ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் இரும்பு, தங்கம், யுரேனியம், ஜிங்க், காப்பர் இதெல்லாம் டன் கணக்கில் ட்ரில்லியன் கணக்கில் புதைந்திருக்கிறது டென்மார்க்கில். சார் டென்மார்க்குன்ற பாருங்க, கிரீன்லாந்தில். ஆனால் இதை ஏன் இன்னும் எடுக்காமல் இருக்காங்கன்னா இரண்டு காரணங்களுக்காக எடுக்காமல் இருக்காங்க. ஒன்று, அடர்ந்த பனி படர்ந்த சூழ்நிலையில் அவ்வளோ சீக்கிரம் எடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இரண்டாவது என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இப்போ கிரீன்லாந்து தாங்க ஒட்டுமொத்தமாக அந்த ஐஸுக்கான ஒரு ஆதாரம், அதாவது அந்த பனிமலைக்கான ஒரு ஆதாரமே. அங்கேயே நம்ம தோண்டி எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நாளைக்கு இயற்கையான மாற்றங்கள், இயற்கை பேரழிவுகள்ல அதுவும் ஒரு காரணமாக அம் அமைஞ்சிடும். அதனால தான் இன்ன வரைக்கும் அங்கே கொஞ்சம் கை வைக்காமல் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், நம்ம உறுதியாகவும் சொல்ல முடியும். அதனால இன்னும் இருக்காங்க. மேபி இப்போ அமெரிக்காவுடைய எண்ணம் எப்படியோ, ஆனால் நிச்சயமாக செக்யூரிட்டி கன்சர்னுக்காக அதான் கிரீன்லாந்து தன் பக்கம் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்ஸுக்காக தான் கண் வைக்கிறாங்க அமெரிக்கான்ற தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, இப்போ அமெரி அமெரிக்காவுடைய ரியாக்ஷனுக்கு ஐரோப்பா என்ன சொல்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, கிரீன்லாந்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஐரோப்பானுடைய ஸ்ட்ராங் ஹோல்டே நாளைக்கு கேள்விக்குறியாயிடும். இது ஐரோப்பாவுடைய நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாயிடும். இதுக்கப்புறமும் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் அமெரிக்கா வந்து இப்படிதான் சூறையாடுவாங்க, நம்ம எல்லை பாதுகாப்பை வந்து கேள்விக்குறியாக்கிவிடும். நம்ம நண்பர்கள் மத்தியில் இந்த கேள்வி கேட்டே ஆக வேண்டும். அமெரிக்காவுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரை கேட்டு எங்க ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிரீன்லாந்தை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு எவ்வளவு ஒரு அழுத்தம் திருத்தமா சொல்ல முடியுமோ அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் இன்னொரு ஆளும் இருக்கிறாரு. யாரு? பிரான்ஸுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு, எலான் மஸ்க் கூட சேர்ந்து தானே இந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்காங்க, நம்ம எலான் மஸ்க்கு ஏன் நம்ம பொருளாதார தடையெல்லாம் போடக்கூடாது, ஐரோப்பா இதுக்கப்புறமும் வந்து கள்ள மௌனம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு ஆதரவு கரவும் வந்து நீட்டியிருக்காங்க. இனி ஒவ்வொரு நாடுகளாக ஓடி வந்து சொல்லுவாங்க. அடுத்து ஜெர்மனி கூடிய விரைவில் இன்று இரவுக்குள்ள சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருமே யாரை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னாங்கன்னா உரசல்லா வன்றலையான்னு அவர்களை எதிர்பார்க்குறாங்க. இன்னுமே ஏன் ரியாக்ட் பண்ணாமல் இருக்காங்க? தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு நாட்களாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நம்ம ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு அங்கே நான் அபகரிக்கிறேன், எடுத்துக்க போறேன், இராணுவத்தை விட்டு மிரட்ட போறேன், பொருளாதார தடை போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னுமே வாயை திறக்கல அப்படின்னா ஐரோப்பா ஒற்றுமையா இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விகள் ஐரோப்பா தலைவர்களுடைய புகைச்சலை கிளம்பி இருக்கிறது. இப்ப பாருங்க, ஐரோப்பானுடைய மனநிலை தான் ரொம்ப முக்கியம். கனடானுடைய பொலிட்டீஷியனும் இப்ப என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம ஏன் வாஷிங்டன், கலிஃபோர்னியா போன்ற மாகாணங்கள்லாம் கனடாக்குள்ள இணைச்சக்கூடாது, அவங்களுக்கு ஹெல்த்து கேர் ஃப்ரீ சிஸ்டம் கொடுத்துடலாமே, நம்மளும் அது மாதிரி இணைச்சிட்டு போகலாமே அப்படின்ட்டு இப்போ கனடாவுடைய அரசியல் இதில் வந்து ஒரே புகைச்சலாக இருக்குது. அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா கிரீன்லாண்டுடைய லீடர்லாம் டென்மார்க்குடைய கிங்கை போய் சந்திச்சிருக்கிறாங்க. ஐயா, இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணலாம், எப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போக ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்னொரு பிட்டையும் போட்டாங்க. என்ன போட்டு வச்சிருக்கிறாருன்னா, நான் வந்து ரஷ்யானுடைய மனநிலையை பார்க்கும்போது நான் எனக்கு ரஷ்யாவுடைய ஆதகம் புரியுது. தொடர்ந்து அவங்க நேட்டோ நாடு, அதாவது உக்ரைன் வந்து நேட்டோ நாடுக்குள்ளே இணையக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இவங்க சுயலாபத்துக்காக கொண்டு போயிட்டு உக்ரைனை இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த அளவு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நானாக இருந்தால் உக்ரைனில் அந்த பக்கம் தள்ளி வச்சிருப்பேன். நான் ஆறு மாசத்துல ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களை மீட் பண்ண போகிறேன், இதெல்லாம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உக்ரைன்லாம் நேட்டோக்குள்ளே இணையவும் முடியாது, இணைய ஒத்துக்கவும் மாட்டேன் போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரா. அப்போ லைட்டாக அங்கேயும் ஒரு பிட்டை போட்டு இந்த கூட்டணியை உடைக்கிறார். நேட்டோவுடைய கூட்டணியும் ஐரோப்பாவையும் வந்து இது ஒரு பகிரங்க மிரட்டலாகவே சொல்லலாம் நம்ம. சரி, ஐரோப்பா நாடுகளை இந்த அளவுக்கு இவர் தான் மிரட்டுறாருன்னா, எலான் மஸ்க் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் இந்த அளவுக்கு வெளிப்படையாக ஒரு நாட்டோட தலைவரை யாராலும் சொல்ல முடியாதுங்க. அப்படி ஒரு அற்ப வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்கிறார். என்னன்னா, ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் நீங்களே பாருங்க, வந்து ஸ்னோபால் மாதிரி கிடையாது, கனடாவை ஈஸியாக ஒரு நாட்டோட இணைக்கிறதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ட்ரேடிங் அண்ட் செக்யூரிட்டி பார்ட்னராக நம்ம ரெண்டு நாடுகளும் இருந்தோம், சாதாரணமாக இணைக்கிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு எலான் மஸ்க் பாருங்க, ட்விட்டு ரீட்வீட் என்ன போட்டுக்கிறாரு, Gail you are not a governor of Canada anymore, அதாவது நம்ம பஸ்ஸில் பொட்டன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. டேய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து பீப் சவுண்ட் போட்டுக்கோங்க, நம்மளை தப்பாக நினைச்சேன், ஏன்னா அவர் அப்படி தான் போட்டுக்கிறார், கேல்னு போட்டு நீ இதுக்கப்புறம் க கனடாவுடைய கவர்னராக ஆக முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறார். இதை விட ஒரு நாட்டோட தலைவர் மனச ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஒன்பது வருஷம் அதிபராக இருந்திருக்கிறார். அந்த கனடாவுக்கு பல வளர்ச்சிகளை கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க, செய்கிறாங்க, எல்லாம் ஓகே தான். நம்ம அதுக்குன்னு யாரையும் நம்ம டீக்ரேட் பண்ணக்கூடாது இல்லையா? ஆனால் டக்குன்னு போயிட்டு நீங்கள் ஹலோ கேல் பொட்டன்ற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா என்னங்க இது? இந்த வா இது வந்து ரொம்ப நேரடியாக ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு அது அது மட்டும் இல்லை, இவங்க ஸ்பெயின் இருக்காங்கல்ல, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஸ்பெயின் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் நேரடியாகவே குறிப்பாக ஆளுங்கட்சியினுடைய எதிர்பிரச்சாரங்களை எக்ஸ்தலம் மூலியமா கையில் எடுத்திருக்கிறார். இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாசிகளோட அரசாங்கம்லாம் என்ன பண்ணாங்களோ ஜெர்மனியோட நாசிகளோட கொள்கையை வந்து நேரடியாக வகுத்திருக்கிறார். எலெக்ஷனை தலையிடுறார், ஜெர்மனியில தலையிடுறார், இங்க எங்க நாட்டுக்குள்ள தலையிடுறார். இன்னும் ஏன் ஐரோப்பா அவர் மீது பொருளாதார தடை போடல? அவங்க கேள்வி அதே அதுதான். அங்க ட்ரம்ப் மிரட்டிட்டு இருக்கிறாரு, எலன் மஸ்க் நேரடியாக அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை நேரடியாக மிரட்டுறாங்க. அது ஜெர்மனியெல்லாம் ரொம்ப ஏஎஃப்டியை தவிர ஜெர்மனிலாம் ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. தொடர்ந்து அங்கே நடக்கிற பாலியல் துன்புறுத்தல்கள் மீதி எல்லாமே வளர்த்தி விட்டுட்டு இருக்காங்கன்றாங்க. பாலியல் துன்புறுத்தலுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் கூட வருதுங்க. இன்று கூட தனது எக்ஸ் தளத்தில் அடுத்தடுத்து தொடர்ந்து ட்வீட் எல்லாமே யூகேல இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது பேர்த்துக்கு மேலே பாலியல் குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ணுறாங்க சமீபத்தில். அந்த ரிலீஸ் பண்ண ஃபோட்டோலாம் எடுத்து டேக் பண்ணி, இவ்வளோதான் உங்கள் நாட்டோட சட்டமாக, பாகிஸ்தான்லேருந்து நேராக இங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய வெள்ளை பெண்களை வெள்ளை குழந்தைகளை கற்பழித்திருக்கிறாங்க, இதுதான் உங்கள் சட்டம், இது அவங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் அரசாங்கம் செயல்படுகிறது, நீ சரியான ஆளாக இருந்தால் எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டி ஓட்டெடுப்பு நடத்தி விசாரணை நடத்துங்க, நீ நாட்டை ஆள்றியா இல்லை என்ன பண்ற, யூகேவை விலைக்கு வித்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அடுத்தடுத்த ட்விட்டு போட பொங்கி இரு அதாவது அமைதியாக இருந்த இவங்க கியூ பத்திரிகைகள் இருக்குல்ல, அவங்களே இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ பிரான்ஸும் பிரான்ஸும் உர்சல்லா வாண்டர்லியான் எல்லாமே குசு குசுன்னு பேசிக்கிறாங்களாம், பேசாமல் நம்ம ஒரு அறிக்கை கொடுத்து ஒரு பொருளாதார தடையை போட்டுடலாமா அப்படின்னு பேசிக்கிறாங்க. போடுங்க, பொருளாதார தடையை போடுங்க, அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம், எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஐரோப்பா. ஐரோப்பான்ற பாருங்க ரஷ்யா. இவங்களோட ஒரே ஆதாரம் இவங்க தாங்க, அமெரிக்கா, ஐரோப்பா. வெஸ்டர்ன் நாடுகள்லாம் இவங்க மட்டும்தான். அதிகபட்சம் ஆஸ்திரேலியா அப்பப்போ ஓடி வருவாங்க, கொஞ்சம் கருத்துக்களை தெரிவிப்பாங்க. மீதி யார் உங்களுக்கு கூட்டணி? இப்போ இவங்களுக்கு இவங்களே சண்டை வந்து யார் அமெரிக்கா பக்கம் போவாங்க, யார் இந்த பக்கம் வருவாங்க? அதை விட இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில இவங்க கனடா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறமும் நம்மளை நம்பி தான் கேஸ் அண்ட் ஆயில் அமெரிக்கா இருக்காங்க, நம்ம கிட்ட இருந்து அறுபது பர்சன்ட் வாங்குறாங்க, இன்னும் ஏன் நிறுத்தாம இருக்கீங்க, இன்னும் ஏன் டேரிஃப் விதிக்காம இருக்கீங்க, அதிகப்படியான வரிகளை போடுங்கன்னா அவருக்கு மட்டும்தான் வரி போட தெரியுமா, நம்மளுக்கு வரி போட தெரியாது, போட நாலு வரியை சேர்த்து மிரட்டாரா மிரட்டு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம், யாரு கனடா ஒரு பக்கம் அமெரிக்காவை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வேர்ல்டு ட்ரேடிங் என்ன சொல்ல வராங்கன்னா, ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வேர்ல்டு ட்ரேடிங்கோட அக்ரிமெண்ட்டும் சரி, இது வரைக்கும் ஒரு ஒரு நாட்டோட நிலைத்தன்மை என்ன அப்படின்னா, ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஒரு வரி மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க, அது பொதுவாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அது எல்லாத்தையும் சுக்குநூறாக உடச்சி எறிய போகிறாங்க. அன்பேலன்சிங் ட்ரேடு வந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே கோவிட்டுக்கு அப்புறம் அடுத்தடுத்த வார சூழலில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் போது ட்ரம்ப் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்னு சொல்லிட்டு உலக பொருளாதாரத்தையே ஒரு மூலையில சுண்டு விட்டுருவார் போல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி அது ஒரு பக்கம் வந்து கிளப்பி வச்சிருக்காங்க. ஐரோப்பானுடைய கவலை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, இந்த ஒரு ட்விட்டு பார்க்குறீங்கல்ல, இவங்க யார் அப்படின்னா காஜா கலாஸ் அவர்கள், எஸ்டோனியானுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர், தற்பொழுது யூரோப்பியனுடைய ஃபாரின் பாலிசியினுடைய தலைவர். என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, ரஷ்யா கேஸை வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, மால்டோவாவுக்கு தொடர்ந்து கொடுக்காம ஒரு ஹைபிரிட் வார்ஃபேரை வந்து உருவாக்குறாங்க, இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால யூரோப் யூனியன் வந்து மால்டோவாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், இருந்தாலும் ரஷ்யா எனர்ஜியை வந்து ஆயுதமாக பயன்படுத்துறாங்கன்றாங்க. என்னங்க கொடுமை!
யாருங்க அவங்க ஐரோப்பாவுக்கு வரக்கூடிய ஆயில மால்டாவுக்கு வரக்கூடிய ஆயில யார் நிறுத்தினது? மால்டாவுடைய தலைவர் மியா ஷாண்ட் அவர்கள் இதுக்கப்புறம் எங்களுக்கு ரஷ்யா கிட்ட ஒட்டு வேணாம் உறவு வேணான்ட்டு நிறுத்தினது நீங்க. கேஸ் புரம் கொடுக்க தயாரா இருக்காங்க. உக்ரைன் வந்து அவங்க நாட்டுக்கு வழியா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்துறது நீங்க, ஆனா குறை சொல்றது அங்க. என்ன பாஸ், எங்க உள்ளூர் அரசியலோட ரொம்ப மோசமான அரசியலால இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு கதையை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இங்கேயும் ஒரு கதையை சொல்லி நீங்க எங்கேயோ மேட்ச் பண்றீங்க அப்படின்னா நம்ம புரிந்துக்கலாம். இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வேற வழியே இல்லாம ஐரோப்பா இந்த பக்கம் ரஷ்யா பக்கம் போய் சேர்றாங்களா இல்லையான்றதுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லைங்க. ஏன் அப்படின்னா நம்ம இரண்டு மூன்று எக்ஸாம்பிள், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க. எங்க ஐரோப்பானுடைய உர்சல்லா வாண்டர்லியான் அவர்கள் இதுக்கப்புறம் எங்க நாடு யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, குறிப்பாக ரஷ்யாவை சார்ந்து இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கேஸ் அண்ட் ஆயிலை நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லிட்டு இந்த பக்கம் அமெரிக்கா கிட்ட போனீங்க. இப்போ அமெரிக்காவை நம்பி முழுமையாக எண்பது பர்சன்ட் அமெரிக்கா கொடுத்தாதான் உங்களுக்கு இல்லைன்னா இல்லை. ஏன்னாங்க நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனும் முடிச்சு வச்சுட்டீங்க, உக்ரைனுக்கு வரக்கூடிய பைப் லைனும் முடிச்சிட்டீங்க, சுற்றியும் வேற எங்கேயும் இப்போ உங்களுக்கு வழியில். அடுத்து துருக்கி ஏதாவது அலோவ் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு வரும். துருக்கியும் அலோவ் பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ நீங்கள் யாருக்கிட்ட கேட்டு எப்படி கொண்டு வருவீங்க? அடுத்து அமெரிக்கா நேரடியாக உங்களை மிரட்ட ஆரம்பிச்சா இருப்பே, வரியை போடட்டுமா, என் பேச்சை கேட்குறீங்களா, கிரீன்லாந்தை கொடுக்கட்டுமான்னு ஒரு வார்த்தை, ஒரு ஒற்றை மிரட்டல் விட்டாருன்னா கதறி போட்டு ஐயோ புட்டின் உங்களை நாங்கள் உங்களை தா சாதாரணமாக நினச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப தொலைவில் இல்லையோ அப்படின்னு தோணுது. ஆனால் அதுக்குள்ளே இவங்களுக்குள்ள சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு இல்லை என்ன சொல்ல வரவாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எலான் மஸ்க் அவர்கள் தொடர்ந்து ஐரோப்பாவை மிகப்பெரிய அளவுக்கு டார்கெட் வச்சுருக்காங்க. இப்போ பிரசன்ட் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய தலைவர்களில் ஜார்ஜியா மெலோனியை தவிர மீதி எல்லா தலைவர்கள் மீதும் ஒரு டார்கெட் வைக்கிறாங்க, எக்ஸப்ட் இந்த ஃபார் ரைட் விங். குறிப்பாக ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்களை பற்றி எதுவும் சொல்லலை, மேலே ஸ்லோவாக்கியானுடைய ராபர்ட் ஃபைகோ அவர்களை பற்றி சொல்லலை, அந்த ரொமானியா தேர்தலில் ஜாக்ரோஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறார். இது எல்லாமே நேரடியாக புட்டின் கிட்ட கேட்டு தான் பண்ணுறாருன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம எகைன் திரும்பி ட்ரம்ப்போட ஸ்பீச்சுக்கு வரலாம். ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இங்கே அமெரிக்காவில் குறிப்பாக ஒயிட் ஹவுஸ் சூறையாடினது, பெரிய ஒரு கலவரம் நடந்தது இல்லையா? அதற்கு பின்புலமாக ஹமாஸ் இருந்தாங்க, ஹமாஸ்ன்ற மாதிரி ஹெஸ்புல்லா இருந்திருக்காங்க, ஹெஸ்புல்லா உதவி செஞ்சுருக்காங்க. அதனால் லெபனானுடைய டெரரிஸ்ட் குரூப்பான ஹெஸ்புல்லா அழிக்கப்பட வேண்டும்னு ஒரு வார்த்தை திடீர்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்போ நடந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம் என்ன சொன்னாங்க? ட்ரம்ப் மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க, ட்ரம்ப் தான் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? அதை முறையாக விசாரிக்கிற ஹெஸ்புல்லா பின்புலமாக இருந்தாங்க, நாங்கள் வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஹமாஸ் கிட்ட வராரு. ஹமாஸ் நான் ஆஃபீஸ் வர்றதுக்குள்ளார அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை நீங்கள் விடலை அப்படின்னா எப்படி விட வைக்க முடியுமோ விட. உங்களுக்கு வந்து இருபதாம் தேதி வரைக்கும் டைம். நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, இல்லை என்னன்னாலும் பண்ணுங்க, எனக்கு பிணைய கைதிகளை விட்டுருக்கணும். அத்தனை பேரும் இஸ்ரேலுக்குள்ளே வந்திருக்கணும். இல்லைன்னா Hamas will be danger, will be completely eliminated. கம்ப்ளீட்டாக உங்களை எலிமினேட் பண்ணிவிடும். உங்களுக்கான டைமிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இன்னிலேருந்துட்டாங்க. அப்போ டேட் இன்னைக்கு எட்டு, இன்னும் பன்னெண்டு நாளைக்குள்ளார பிணைய கைதிகளை வெளியிடலைன்னா நாங்கள் இஸ்ரேலுக்கான முழு அதிகாரத்தை கொடுக்க போகிறோம், ஒட்டுமொத்த காசாவை எலிமினேட் பண்ண சொல்ல போகிறோன்ற மாதிரி என்னுடைய புரூட்டல், அதாவது என்ன சொன்னார்னா மிக பயங்கரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க? குறிப்பாக அந்த இரண்டு நாள் மட்டும் அஞ்சு ஆறு ஏழு, அதாவது எங்கள் வெஸ்ட் பேங்க்ல இருந்து ஒரு ரெண்டு பேரை வந்து இஸ்ரேலுக்குள்ளார கத்தி குத்தெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் இஸ்ரேல் எலிமினேட் பண்ணாங்கல்ல. இங்கே பாருங்க, வரைபடத்தில் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் லெபனான் கிட்ட வரேன். ஹெஸ்புல்லா அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த தாக்குதல், ஹெஸ்புல்லா வந்து எங்கள் பொறுமைக்கு எல்லை உண்டு, நாங்கள் சீஸ்பயர் அக்ரிமெண்ட் எப்போனாலும் கேன்சல் பண்ணுவோம், லெபனானுடைய ஆறும் இராணுவம் எங்களை கண்டுக்கலன்னு சொன்னாங்களே, அதுக்கப்புறம் பாருங்க இந்த ரெண்டு நாளில் அந்த எல்லை பகுதியிலையும் குறிப்பிட்ட பகுதியிலும் எவ்வளோ தாக்கல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து முடிஞ்சால் வாங்க, அடிச்சு பாருங்க, நாங்கள் ஒத்தைக்கு ஒத்த தயாராக இருக்கோன்ற மாதிரி தான் இந்த தாக்கல் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு இந்த பக்கம் கீழே இருக்கக்கூடிய பாலஸ்தீன், குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ள இன்னைக்கு இஸ்ரேலினுடைய படைகள் பெரிய அளவுக்கு உள்ள நுழைந்திருந்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் முடிஞ்சால் நான் சைடில் டிஸ்பிளே வந்தால் போடுறேன் நான். அந்த பதிவுகள் வீடியோ பதிவுகளும் பாருங்கள். நிறைய கைதுகள் செய்யப்பட்டிருக்கிறாங்க. நிறைய இடத்துல அங்கே கன் ஷூட் நடந்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவான படைகளும் பெரிய அளவுக்கு கா கடுமையான தாக்குதலும் நிறைய கட்டிடங்கள் வந்து இடித்து தாக்கப்பட்டிருக்கிறது. காசாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாம், மூன்று நாள் நடத்தப்பட்ட தாக்குதல். நேற்று கிளைம் பண்ணியிருந்தாங்கல்ல, சைடில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டு, குறிப்பாக எமினி அவதிகள் அதை வந்து கடல் வழியாகவே சுட்டு வீழ்த்திட்டுமா சொல்லியிருக்காங்க. காசாவுக்குள்ளார மேலே பெய்ட் லஹாயாவாக இருக்கட்டும், இல்லை ஜாப்லியா கேம்பாக இருக்கட்டும், அடுத்தடுத்த மருத்துவமனைகள் முழுவதும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இஸ்ரேல் அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே வந்து பெரிய தாக்குதல்களை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அப்போ இதன் மூலியமா என்ன தெரியுது நமக்கு? இஸ்ரேல் பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அந்த சீஸ்பயர் அவங்க கண்டுக்கல, ஹெஸ்போலானுடைய வார்த்தையும் கண்டுக்கல, ரொம்ப தயாரா இருக்காங்க அப்படின்றதுல தெள்ள தெளிவா தெரியுது. இன்னொரு வார்த்தை கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. மறுபடியும் இந்த நான் வரைபடத்தை காட்ட விரும்புறேன். இந்த கோலனைட்ஸுக்கு மேல பக்கத்துல பாருங்க, இந்த சைட்ல தொடர்ந்து சிரியானுடைய பகுதியில பெரிய அளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய இராணுவ டேங்க் அடுத்தடுத்து முன்னேறிட்டு தான் இருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய பகுதிகளும் கோல்நைட்ஸ் முழுவதும் மேல லெபனான்ல இருந்து கீழே ஒட்டி இருக்கிற பகுதி வரைக்கும் தொடர்ந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது. சரி, அடுத்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் சொன்னாங்க இல்லையா, அது வந்து அமெரிக்கா தரப்புல ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் கம்ப்ளீட்டாக சுட்டு வீழ்த்திட்டோம், யாருக்கும் எந்த சேதாரம் இல்லை. அடிஷ்னலாக மற்றொரு தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு அவங்களுடைய ஐ மீன் அண்டர் கிரவுண்டு ஆயுத குடோன்லாம் இருக்குல்ல, அதை ரெண்டுத்தையும் நாங்கள் சுட்டு வீழ்த்த போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ சம்பவம் நடக்குதுங்க. ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டுங்க. என்ன ஹைலைட் அப்படின்னா, சேனல் ஐஆர்ஐபி டிவி த்ரீ அப்படின்ற ஒரு சேனலுங்க. நைட்டு இரவு ஃப்ளாஷ் நியூஸை போட்டுட்டாங்க. இன்னும் சற்று நேரத்தில் ஈரான் இஸ்ரேலை தாக்கப் போகிறது, உலகத்தின் மிகப்பெரிய அடுத்த ஒரு நிகழ்வு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஃப்ளாஷ் நியூஸை போட்டாங்க. நானும் சரி நைட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே ஏதோ நடக்குது போல ஒரு லைவை போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் பார்த்தா அது ஏதோ தூங்கி எந்திரிச்சு பேசினாங்களா என்னன்னு தெரியல. கடைசியில் ஈரான் கம்ப்ளீட்டாக மறுத்துட்டாங்க, இல்லை இல்லை ஆனால் நாங்கள் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ நடத்துகிறோம், ஆனால் இப்போதைக்கு இல்லை, அதுக்கான ப்ரிப்ரேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அணு ஆயுதம் இப்போ கூட எங்கள் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணல, அணு ஆயுதம் வந்து நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, ஆயுத பர்பஸுக்காக இல்லை அப்படின்றத மறுபடியும் பெசஸ்கியன் அவர்கள் உறுதி பண்ணியிருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் அல் சுடானி அவர்கள், முகமது அல் சுடானி அவர்கள் நேராக வந்து இன்னைக்கு பெசஸ்கியனை பார்த்துருக்கிறாரு. ஈரானுக்கும் ஈராக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை அதிகம் பண்ணணும், அது இல்லாமல் நம்ம இரண்டு நாடுகளும் இணைந்து காசாவில் இருக்கக்கூடிய ஜெனசைடை நம்ம பெரிய அளவுக்கு நம்ம தடுத்து நிறுத்தணும், இன்னும் நம்ம சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களோட அந்த சுதந்திரத்தையும் நம்ம பேணி காக்கணுன்ற மாதிரி பெரிய அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, டே பை டே நாங்கள் எல்லாமே தயார் பொசிஷனில் இருக்கோம், லெபனான், ஏமன், வெஸ்ட் பேங்க் எல்லாருமே தயாராக இருக்கும், கண்டிப்பாக நாங்கள் பெரிய அளவுக்கான தாக்கல் நடத்த போகிறோன்ற மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேலும் தயாராக இருக்காங்க, ஈரானும் தயாராக இருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய அறிக்கைகள் பார்த்தா பெரிய அளவுக்கு இருக்கிறது. அதை விட இவர் ட்ரம்ப் தரப்புல இருந்து பெரிய அளவுக்கான ஆதரவு கரம் இஸ்ரேலுக்கு நீட்டி இருக்கிறாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் இப்போ இஸ்ரேலுக்கு எட்டு பில்லியனுக்கான ஆயுத ஒப்புதலை பைடன் நிர்வாகம் வந்து கொடுத்துருக்கிறது. சரி, இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் ஒரு மூன்று நீ எதிர்பாராத திருப்பத்தை பார்க்க போறீங்க. கிளைமேக்ஸ் நம்பர் ஒன், முன்னாள் பிரதமரான முன்னாள் அதிபரான பஷர் அல் அசாத் இருக்கிறார்ல, அவரோட ஒய்ஃப் ஒரு சீக்ரெட் கடிதம் ஒன்று கிடைச்சிருக்கான். அந்த சீக்ரெட் கடிதம் எடுத்து பார்க்கும்போது அவங்க ஏஜென்ட்டாக இருந்திருக்காங்களாம். எம்ஐ ஃபைவ்க்கு ஏஜென்ட்டாக, யார் யூகேனுடைய எம்ஐ ஃபைவ்க்கு ஏஜென்ட்டாக இருந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இரண்டு தகவல், இந்த தகவல் நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்துடலாம். தொடர்ந்து அவங்க மனைவி மீதும் அவங்க குடும்பத்தின் மீதும் வன்மமான கருத்துக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நாங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே ரஷ்யாவிலிருந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் பாய்சன் கொடுத்துட்டாரு அவங்க வீட்டுக்காருக்குன்ற மாதிரி அடுத்த ஒரு கருத்தை வந்து கிளப்பி விட்டாங்க. இப்போ மூன்றாவது கருத்தை சொல்கிறாங்க. பட் மூன்றாவது கருத்தில் லைட்டாக உடன்பாடு இருக்குது எனக்கு கூட. ஏன்னா அவங்க பேசிக்காகவே லண்டனில் பிறந்தவங்க, லண்டனில் பிறந்து வளர்ந்தவங்க. அந்த யூகேனுடைய மண்ணுடைய கண்டிப்பாக அந்த க இருக்கும் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, ஐஆர்ஜிசி வந்து பெரிய அளவுக்கு ரிவீல் பண்ணுவாங்க. கரெக்டாக பாருங்கள், ஐஆர்ஜிசியோட ஆயுதங்கள், அதாவது ஈரானுடைய ஆயுதங்கள் சிரியா வழியாக வரும்போது எங்கே வருதோ துல்லிய தாக்கல் நடத்துகிறாங்க. அதே மாதிரி எந்தெந்த தலைவர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ இஸ்ரேல் சொல்லி வச்ச மாதிரி ஐஆர்ஜிசியினுடைய தலைவர்களை சிரியாவுக்குள்ளார துல்லிய தாக்கல் நடத்தி ந தாக்கல் நடத்தி கொண்டாங்க. அதே மாதிரி இங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய உளவு தகவல் அடிப்படையில் தான் அங்கே ஹெஸ்புல்லானுடைய தலைவரை வந்து கொண்டதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு ஏற்கனவே கசிந்தது. மேபி உங்கள் ஒய்ஃப் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஈரான் வந்து அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் யாருமே இதுக்கப்புறம் சிரியாவில் இருக்க வேண்டாம், கிளம்பி வாங்க, ஏன்னா தொடர்ந்து இஸ்ரேல் துல்லிய தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்ற ஒரு அறிவிப்புமே இடையில கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மூன்றாவது பாயிண்ட்ல லைட்டாக உடன்பாடு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு, ட்ரம்ப் வந்து அவசர அவசரமாக ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்ன்ட்டு அந்த ஜனவரி பத்துக்குள்ளார அந்த கேஸை வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க, இப்போ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போடுங்கன்ற ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்காங்க. குறிப்பாக இந்த ஹஷ்மணி கேஸ், அதாவது பாலியல் வழக்கில் பாலியல் நடிகையான ஸ்டோமி டேனியல் அவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அந்த வழக்குக்கான தீர்ப்பு. நான்காவது, இரண்டாவது முறையாக தென்கொரியாவுடைய அதிபருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்ததுனால யான்ஷூக்குல் அவர்களோட வீடு பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக கம்பியெல்லாம் போட்டு கட்டி வெளியே வெஹிக்கல்லாம் நிறுத்தி ஒரு காவல்துறையே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு ஒரு முட்கம்பி வேலியெல்லாம் போட்டு பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணி வைத்திருக்காங்க. அவங்களோட ஆதரவாளர்களும் ஃபுல்லாக உள்ள களத்தில் இறக்கி வைத்திருக்காங்க. நீயா நாங்களா ஒத்தை கொத்த பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் அவர் கைது பண்ணும்போது உள்நாட்டு கலவரம் வந்து விடுமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம். பக்கத்தில் வடகொரியா வர தயாராக இருக்காங்க. உஷாராக இருந்துக்கோங்க தென்கொரியா மக்களே, இது உங்களுக்கு நல்லது, உலகத்துக்கும் நல்லது. இதோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.